வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பானுகோபன் அவனுடைய வெட்டப்பட்ட சிரம், வெட்டப்பட்ட கைகள், அவனுடைய உடலை பொருத்தி கொண்டு வந்து சூரபத்மன் முன்பு எடுத்துன்னு வருகிறார்கள். எப்படி இருக்கும் சூரனுக்கு? எடுத்துன்னு வந்து ஒரு ஆசனத்திலே அவனுடைய உடலை அப்படியே கிடத்தி வைக்கிறார்கள். பானுகோபனுடைய உடல், வெட்டுப்பட்ட இரண்டு கைகள், அவனுடைய தலையை வைத்து அவன் முன்னாடி எடுத்துட்டு வந்து வச்சாங்க பாருங்க. அப்படியே மயங்கி விழுந்து விட்டான் சூரபத்மன். பானுகோபா அப்படின்னா பாருங்க, அவ்வளவுதான். அவனே மயங்கி கீழே விழுந்தான். அவனை யாரும் எழுப்ப கூட இல்லை. ஏன்னா அவன் எந்த மனநிலையில இருப்பான், யார் போய் தைரியமா எழுப்புறது? எழுப்பினோடனே அவன் வாழை உரி ஒரே வெட்டு வெட்டிட்டான்னா, அதனால அவன் போக்கில் விட்டுட்டார்கள். ஒரு மாதிரியா அவனே மயக்கத்திலிருந்து தெளிஞ்சு எழுந்தான் சூரபத்மன். எழுந்து பார்த்து அவனுடைய அந்த, அவன் இறந்துருந்தா கூட அது வேறு, இந்த தலை தனியா, கைகள் தனியா, அவன் உடம்பு முண்டம் தனியா கடந்ததுனால அவனால நினைச்சு கூட பார்க்க முடியல. அது மிக பிடித்த மைந்தன் சூரன். அன்னைக்கே அவன் பிறந்ததிலே அவன் அசந்து போனவன். இப்படி ஒரு பையன் கிடைச்சதுக்கு நான் தான் பெருமைப்படணும்னு ரொம்ப சந்தோஷப்படுவான். தொட்டிலே சூரியனை கூட்டின்னு வந்து தொட்டில கட்டிட்டான். குழந்தைய படுத்துன்னு இருக்கும்போதே, ராட்சசன குழந்தைய படுத்திருக்கும் போதே சூரியன் கண்ணை கூசிடுதுன்ட்டு எடுத்துன்னு வந்து கட்டில கட்டிட்டான். அது வரையிலும் பேர் வைக்காத இருந்தவன் சூரியனை என்னைக்கு கோவித்து கட்டில கட்டினானோ அன்னைக்குதான் பானுகோபன்னு பேரே வைத்தான். அப்பவே முடிவு பண்ணான், இவன் தான் நமக்கு அப்புறம், இவன் மிகப்பெரிய பலசாலி, இவன் தான் வீரன் அப்படின்னு பார்த்து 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 அன்பு செலுத்தி வளர்த்த மைந்தனுடைய உடல் இப்படி கிடத்தது. துடி துடிச்சு போய் கதறி நின்று அழுகிறான். அப்ப சொல்றான், மைந்தனோ மதகலிரோ வல்வினையேன் சிந்தையோ சிந்தை தெவிட்டாத தெல்லமுதோ தந்தையோ தந்தைக்கு தந்தை இல்லாதவன் கொன்றானோ எந்த ஏனின்னை இதற்கோ வளர்த்தேன் நானே. கதறுகிறான் சூரபத்மன். மைந்தனோ, அவன் பையனா, அவன் நான் ஏதாச்சும் ஒரு வேலை செய்யணும்னு எழுந்து, அப்பா நீங்க உட்காருங்கப்பா, நான் போய் வரேன், நீங்க அதே அப்படியே உட்கார்ந்துருங்க, நீங்க அசைய வேணாம், நீங்க உத்தரவு மட்டும் எடுங்கப்பா, நான் போய் முடிச்சுட்டு வரேன்னு போவானே. அவன் மைந்தனா கிடையாது. மத களிரோ, மிகப்பெரிய வல்லபம் பொருந்திய யானையை விட பலம் கொண்டவன் அவன். களிர்கள் கூட வாரணம் பொருந்திய மார்பன். ஓடி வந்து அவன் மார்ல முட்டி யானையுடைய அந்த கொம்புகள் தெரிக்கும், அவ்வளவு பலம் பொருந்தியவன். அவன் போய் கிரவுண்ட்ல அப்படி நின்னான்னா யானை ஓடி வந்து மோதுச்சுன்னா அதுகிட்ட இருக்கிற அந்த கொம்புகள் ஒடியும், அவ்வளவு வீரம் பொருந்தவன். மத களிரோ வல்வினையேன் சிந்தையோ. நான் அவன்கிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லை. கண்ணா நீ இதை செய்யின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் சிந்தையில நினைச்சாலே அவனுக்கு தெரியும். அவனை அவன் என்னை அவ்வளவு உள்வாங்கி வைத்திருந்தான். அவன் வந்து வல்வினையேன் சிந்தையோ, அவன் தனியா ஒரு நபரா இருந்தானே தவிர என்னுடைய மூளை அவன். எனக்கு மூளை உணர்த்தினாதான் என் உடல் செயல்படும். ஆனா என் மூளை உணர்த்தினா அவன் உடம்பு செயல்படும். அவன் அவ்வளவு அவன் உடலில் தான் வேறே தவிர அவன் என்னுடைய சிந்தை தான் அவன். அதுதான் அவர் குறிப்பிடுறார். மைந்தனோ மத களிரோ வல்வினையேன் சிந்தையோ சிந்தை தவிட்டாத தெள்ளமுதோ. இந்த பானுகோபனுடைய அந்த பேரையும் அவன் செய்த சாகசங்களையும் கேட்க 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 தெவிட்டாது சூரனுக்கு. இது நம்மளுக்கு சிவனடியார்களுக்கு பார்த்தா சிவன் மேலே அவ்வளோ அன்பு வைத்திருப்பார்கள். இறைவனை பால் பாடுவார்கள், மந்திரம் சொல்வார்கள், சிவபூஜை செய்வார்கள், ஆராதனை செய்வார்கள், வழிபடுவார்கள், தியானத்திலே கலப்பார்கள். இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு நாள் பொழுதும் முழுக்க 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 சிவனையே சிந்தித்து வரும்போதிலும் அதில் எந்த நேரமும் அவரே கும்பிடுறோம் அப்படின்னு துவட்டுமா அப்படின்னா அது துவட்டாத பேரின்பம்னுவாங்க. மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், மிக உயர்ந்த புண்ணிய அந்த ஆத்மாக்கள்லாம் இருபத்தி நாலு மணி நேரமும் இறைவனை வழிபாடு செய்தாலும் அது தெவட்டாத தெல்லமுது அப்படின்றாங்க. அப்படி அடியார்களுக்கு சிவன் மேலே கொண்ட அன்பினால் அந்த தெவிட்டாது அன்பு. இந்த பானுகோபனை பற்றி சூரபத்மனுக்கு எப்படி இருக்குமானா, அவனை பத்தி யார் சொன்னாலும், இப்போ நம்மளுக்கே ஒருத்தரை பிடிக்குதுன்னா அவரை பத்தி சொன்னாங்கன்னா கேட்கலாம், மறுபடியும் சொன்னாங்கன்னா ஆமா ஆமா இன்னும் கொஞ்சம் சொன்னாங்க அவரை பத்தி தெரியும்பா விடுப்பா அப்படின்னு ஒரு ஒரு இதுவாகிடும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடும், போதும் விடு ஏன் அவரை பத்தி இன்னும் பேசிக்கின்னு ஒரு தெவிட்டிடும், ஒரு திகட்டிடும். ஆனா இந்த பானுகோபனை பற்றி சூரபத்மன் சொல்கிறான், அவனை பத்தி என் பையனை பத்தி யார் வந்து இருபத்தி நாலு மணி நேரமா சொல்லியிருந்தா கூட அவனை பத்தி எனக்கு தெவட்டவே தெவிட்டாது, இன்னும் கூடுதல் சுவாரஸ்யமா தான் இருக்குன்றான். அதுதான் குறிப்பிடுகிறான். மைந்தனோ மதகளிரோ வல்வினையேன் சிந்தையோ சிந்தை தெவிட்டாத செல்லமுதோ சிந்தை தெவிட்டாத தெல்லமுதோ தந்தையோ. அவன் எனக்கு மகனா, எனக்கு அப்பா மாதிரி நடந்து கொண்டான். அப்பா நீங்க சாப்பிட்டீங்களா? என்னுடைய தங்கையுடைய கை வெட்டப்பட்டதற்கு நான் போருக்கு அப்பவே புறப்பட சென்றேன். அப்ப சொன்னான், அப்பா நீங்க ஏன்ப்பா போனோம், நீங்க உட்காருங்க, நான் போய் தனி ஒரு ஆளா போயிட்டு அது யாருன்னு பார்த்து நான் அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு வரேன், நீங்க உட்காருங்க, நீங்க போகாதீங்கன்னு சொல்லி என்மேல் அக்கறை கொண்டு எனக்கு தந்தை போல் அவன் இருந்தான். நான் தந்தை அல்ல, பேருக்கு தான் நான் தந்தையாக இருந்தேன். ஆனால் அவன் என்மேல் அன்பு வைத்து எனக்கு தந்தையாக அவன் நடந்து கொண்டான். தெல்லமுதோ தந்தையோ தந்தைக்கு தந்தை இல்லாதவன் கொன்றானோ. வீரபாகுடைய அப்பா சிவபெருமானு, சிவபெருமானுடைய புதல்வர்கள் தான் முருகனுக்கு தம்பிங்க இவங்க. தந்தைக்கு தந்தை இல்லாதவன் கொன்றானோ. வீரபாகுடைய அப்பா சிவபெருமான், சிவபெருமானுக்கு அப்பா யாரும் இல்லை, அதனால்தான் இதை குறிப்பிடுகிறார். தந்தைக்கு தந்தை இல்லாதவன் கொன்றானோ. இப்போ இப்போ கொன்றவன் வந்து இவன் வீரபாகுன்னு எடுத்துக்கல, சிவபெருமான் தான் கொன்றான்னு புரியுது. அதுதான் சொல்றாரு இவர். தந்தையோ தந்தைக்கு தந்தை இல்லாதவன் கொன்றானோ, எந்தையே நின்னை இதற்கோ வளர்த்தேன் நானேன்னு அவன் உடம்பு மேல விழுந்து கதறி விழுந்து அழுகிறான் சூரபத்மன். அப்பா நான் இருக்கேன், நீங்க போகக்கூடாது, நானே பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொல்லுவானே, இன்னைக்கு அவன் வந்து இப்படி கிடக்கிறானே அப்படின்னு சொல்லி கதறி அழுது ஒரு விஷயத்த சொல்றான் சூரன். அவனுக்கு இப்ப பையன் இறந்தது அது ஒரு பக்கம் வலி, ஆனா அதை காட்டிலும் ஒரு வலி இருக்குது அவனுக்கு. அது என்னன்னா இப்ப சொல்றான் பாருங்க. உன் ஆணைக்கு அஞ்சி இந்த திருமால் கிட்ட திருமாலுக்கு வருவாராம். பானுகோபனை பார்த்தா ஒரு பயம், ஐயோ பெரிய பயங்கரமான ஆளாச்சே அவன். பானுகோபன் ஒரு வேலை கொடுக்குறான். அந்த வேலையை வாங்கின்னு போயிட்டு பெருமாள் என்ன பண்ணுவாராம், திருமால் அந்த வேலையை கொண்டு போய் அதே வேலையை வச்சுன்னு வளர்த்துவாராம். முடிக்காத, ஏன் முடிக்காத வளர்த்துக்கிறார் அப்படின்னா, அந்த வேலையை முடிச்சிட்டேன்னு சொன்னாருன்னா இன்னொரு வேலை கொடுத்துருவாராம். அதனால அந்த வேலையை வச்சுக்கின்னு அப்படியே இழு இழு இழுன்னு இழுத்துன்னு இருப்பாங்க. அதே ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறாங்கல்ல, இப்போ கம்பெனியோ தொழிற்சாலையோ இல்லை அரசு பணியோ அதில் இருக்கிறவங்ககிட்டலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், அதை வச்சுக்கிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு போயிட்டு அடுத்த வேலை உடனே ரெடியாக இருக்கும். அதனால என்ன பண்ணுறது, அதே வேலையை வளர்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வச்சு அந்த வேலையை இழு இழு இழுன்னு இழுத்துன்னு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த வேலையை இன்னொரு வேலை அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இவங்கிட்ட பழைய வேலையை இன்னும் முடியல, யார் முடிச்சுட்டு இருக்கிறானோ அவனை கூப்பிட்டு அடுத்த அடுத்த வேலையை கொடுத்துருவாங்க. அதுதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க பெரியவங்க, வேலைக்கு வேலை பார்க்குறவனுக்கு வேலையே கொடுத்துன்னு, வேலை பார்க்காதவனுக்கு சம்பளம் கொடுன்னுவாங்க. அது ஒரு ஒரு கிண்டலாக சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த திருமால் என்ன பண்ணுவாராம், பானுகோபன் எதனா வேலை சொன்னான்னா அதை சீக்கிரமா முடிச்சுட்டா உடனே அவன் அடுத்த வேலை கொடுத்துருவானுன்ட்டு அவனுக்கு பயந்து அவன் கண்ணில் மாட்டாத அதே வேலையை வச்சுன்னு இழு இழுன்னு இழுத்து நிற்பாரு. அந்த திருமால் இப்போ அவரு இவனுக்கு நினைவுக்கு வருது, உன் ஆணைக்கு அஞ்சி உழலுகின்ற திருமால், அவன் வார்த்தைக்கு சொன்னா உழலுவாராம், எப்படா அந்த வேலையை முடிக்கிறது, ஐயோ இவன் கண்ணில் மாட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்கி உழலுகின்ற திருமால் இன்று நீ இறந்தாய் என்று கேள்விப்பட்டால், பானுகோபா இன்னைக்கு நீ இறந்துட்டன்னு கேள்விப்பட்டான், மிகுந்த மகிழ்வெய்தி. சூரனுக்கு அவன் பையன் இறந்துட்டான், அது ஒரு வழி. இங்க அவன் பையனுடைய உடம்பை பார்த்துட்டு இந்த சிந்தனை வருது அவனுக்கு. என்னன்னு, டேய் இன்னைக்கு இந்த திருமால்கிறாரே இன்னைக்கு மிகுந்த மகிழ்வு எய்தி பன்னாகப்படையில் படுத்து, அவர் படுத்துட்டு இருக்க பெரிய நாக நாகப்பண்ணை அவர் படுத்துட்டு பாருல அந்த பாம்பு, அதுக்கு மேல அவர் அந்த பன்னாகப்பாயில் படுத்து இருவர் கால் வருட, யார் ரெண்டு பேரு, ஸ்ரீதேவி பூதேவி திருமாலுடைய கால் வருட. இவன் எங்க போறான் பாருங்க. இன்னைக்கு பானுகோபம் இறந்துட்டான்னு கேள்விப்பட்டோடனே இத்தனை நாள் அவன் பாம்பனையிலே படுக்கல, பானுகோபனுக்கு பயந்து அங்க இங்கன்னு திரிந்து கொண்டு அந்த வேலையே வச்சுட்டு இழுன்னு இழுத்துன்னு சுத்தி நிற்பான். இன்னைக்கு நீ இறந்தன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அவன் என்ன பண்ணுவான்ல, அவன் என்ன பண்ணுவான், போய் பாம்பனையில படுத்துக்கொண்டு இரு தேவிமார்கள் அவனுடைய கால் வருட இந்நாளில் கவலையின்றி உறங்குவானேன்னு வயிறு எறிறான். இந்த நாள்ல நீ போயிட்டு தெரிஞ்சா பன்னாகப்பனையில திருமால் படுத்து கொண்டு இரு தேவிமார்கள் கால் வருட, அப்பா பானுகோபம் ஒழிஞ்சாண்டா, நம்ம நிம்மதியா என்னைக்காவது தூங்குவோன்னு தூங்குவானே, அவனுங்களுக்கு இன்னைக்கு எவ்வளோ கொண்டாட்டமா இருக்கும் அப்படின்னு கதறுகிறான் சூரபத்மன். அவன் பையன் போன துக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் அந்த நினைப்புல கொண்டு ரொம்ப வருந்துகிறான், என்னடா இது இப்படி ஆகிப்போச்சே, மகன் போயிட்டானே அப்படின்னு. வந்தாங்க அங்க பதும கோமலை, பானுகோபனுடைய அம்மா கதறி அடித்து கொண்டு மகனே அப்படின்னு வந்து, அக்னி மாமுகன் வஜ்ரபாகு போன்றவர்களுடைய உடல் நலமாக இருந்தது. அதை பார்க்கும்போது அவங்களுடைய எண்ணம், அதுக்கே அந்த அம்மா தாங்க முடியாத வாயிலையும் வயிற்றுகளையும் அடித்து கொண்டு அழுதால், இப்ப பானுகோபனுடைய உடல் வந்து சிதறி அந்த பீஸ் பீஸா எடுத்துன்னு வந்து செட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த உடனே அந்த அம்மாவை மயக்கம் அடிச்சு விழுந்தார்கள். அவங்கள அப்புறம் அருகில் இருந்த அந்த பாதுகாவலர் அந்த பெண்கள் எல்லாம் தண்ணி தெளிச்சு அவங்கள எழுப்பி விட்டாங்க. எழுந்த உடனே அந்த அம்மா அழுகிறார்கள், என்ன கொடூரம் இது, என்ன கொடூரம் இது, மகனே நீ போருக்கு போமாட்டேன் போமாட்டேன்னு சொன்னியே, உன்னை போய் இந்த நிலைமையில வர்றதற்கா உங்க அப்பா உன்னை அனுப்பி வைத்தார், போ போன்னு உன்னை அனுப்பி வச்சாரு, இதுக்கு தானா இப்படி உன்னை நான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி அவனுடைய அந்த ஓன்று அந்த அம்மா கனைத்து அழுது கொண்டிருந்தார்கள். என் கண்கள் இந்த நிலையை பார்த்தும் இன்னும் குருடாகலையே, உன்னுடைய இந்த நிலைமையை பார்த்து என் கண் இன்னும் குருடா போலையே, என் உயிர் இன்னும் ஒடுங்கலையே மகனே, இந்த மாதிரி நீ கிடக்கிறத பார்த்து என் உயிர் போலையே அப்படின்னு அந்த அம்மா துடித்து கதறுகிறார்கள். அப்போ வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு நினைவு வருது, மகனே எவ்வளவு அன்பு கொண்டவன் நீ, எவ்வளவு அன்பு கொண்டவன். ஒரு நாள் நான் இந்திராணி கையில இருக்கிற அந்த கிளி அற்புதமாக இருக்குதுன்னு சொன்னேன், அம்மா உனக்கு அந்த கிளி பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வெகு விரைவிலே சென்று அந்த இந்திராணிக்கு தெரியாமல் அந்த கிளியை கவர்ந்து வந்து அந்த அடுத்த கணமே என்னிடம் கொடுத்தாயே மகனே, இனி நான் என்னுடைய இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் நான் யாரை தேடுவேன் மகனே, நீ போய்விட்டாயே போய்விட்டானேன்னு கதறி வயிற்றுல பெற்ற வயிற்றுல அடித்து கொண்டு அந்த அம்மா அழுகிறார்கள். சூரபத்மனுக்கு அவனால தாங்க முடியல. உடனே என்ன பண்ணான், யார் அங்கே அவர்களை அழைத்து அந்தபுரம் செல்லுங்கள். அவனே தாங்க முடியாத உட்காந்துக்கிறான். அவங்க அழுகிறத பார்த்து இவனுக்கு நல்லா குழங்கி போச்சு. உடனே யார் அங்கே பதும கோமலை மற்றும் அவர்களை அந்தபுரத்துக்கு அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு அவங்கள அனு அனுப்பிட்டான். அவனுக்கு என்ன பண்றதுன்னு ரொம்ப சூரபத்மன் ரொம்ப பையன், இவன் தான் முக்கியம், அவனே இப்படி ஆயிட்டானேன்னு தாங்க முடியல. இப்ப என்ன சொல்றான் சூரபத்மன், வெறி அடங்கலை. அவன் சொல்றான், என் மகனை கொன்றவனை அவனுடைய உயிரை குடித்து அவன் ரத்தத்தை குடித்த பின்புதான் என்னுடைய வெறி அடங்கும், அதுவரையில் என் வெறி அடங்காது. யார் அங்கே அப்படின்னா வந்தாங்க ஒரு ஒரு கும்பல். என்னுடைய மகனுடைய பானுகோபனுடைய உடலை நல்ல தைலங்களை பூசி இவனோட உடலை பாதுகாத்து வையுங்கள், போரிலே வென்று வந்து நான் இவனை மீண்டும் உயிர் பெற்று எழுப்புவேன். இந்த போரை முடித்து வந்து இவனுடைய இவனை மீண்டும் நான் உயிர் பெற்று எழுப்பேன், அதற்கான யுக்திகள் எனக்கு தெரியும். அதுவரையில் என்னுடைய பானுகோபனுடைய உடலுக்கு நல்ல தைலங்களை பூசி அவனை பாதுகாத்து உங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்திருங்கள். ஒரு குழு அதற்கென்றே அமைத்து அவர்களை வந்து பானுகோபன் உடலை பாதுகாக்க வேண்டி அவன் வந்து தயார் செய்து அந்த பக்கம் அவர் உடம்பை கடத்தி ஒரு தனியாக எட்டு போய் வைக்க சொல்லிட்டான். அதை சேஃப்டி பண்ணிங்க, ஏன்னா எனக்கு ஒரு யுத்தி தெரியும், இவனை அப்படியே விட மாட்டேன், நான் பானுகோபனை விடவே மாட்டேன், மற்ற மகன்கள் போனால் கூட பரவாயில்ல, நான் பானுகோபனை விட மாட்டேன், அவனை மீண்டும் இதே மாதிரி எழுப்பி நிறுத்துவேன், அதுவரையிலும் அந்த உடலை பாதுகாத்து வையுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குழு அனுப்பி அவனை வந்து ரெடி பண்ணிட்டான். அப்புறம் ஒரு மாதிரியாக அன்று தேறி வந்து உட்கார்ந்தான். உட்கார்ந்துட்டு அவனுக்கு ஒற்றர்களே இங்க வாருங்கள், நான் அழைத்தேன் என்று என்னுடைய தம்பி ஆசுரபுரிக்கு சென்று சிங்கமுகாசுரனை கையோடு அழைத்து வாருங்கள், கையோடு அழைத்து வாருங்கள் சொல்லி அனுப்புனார். உடனே ஒற்றர்கள் ஆசுரபுரிக்கு சென்றார்கள். அங்கு சிங்கமுகாசுரன் சூரபத்மனுடைய தம்பி, எல்லாம் வான்வெளியாக தான் டிராவல், இங்கிருந்து போறது வர்றது எல்லாம் வான்வெளியா, அது எல்லா வரமும் ஏற்கனவே வாங்கியிருந்தார்கள். ஒற்றர்கள் போயிட்டு சிங்கமுகாசுரன் கிட்ட தெரிவிக்கிறார்கள், இது மாதிரி அண்ணா உங்களை வர சொன்னார். சரி நான் வருகிறேன் என்றான். இல்ல கையோடு அழைத்து வர சொன்னார்னா. உடனே எடுத்து ஆடைகளை உடுத்தி கொண்டு அவனும் வான்வழியாக புறப்பட்டு தன் அண்ணனை பார்க்க வந்தான். மேலும் என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியிலே சிந்திப்போம்.